அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
நாள் விழா. முப்பெரும் தேவர்கள் வருகிறார்கள். நாடெங்கும் விழா கோலமாக இருக்க வேண்டும். மாவிள தோரணங்கள், வண்ண விளக்குகள், நையாண்டி மேளம், கரகாட்டம், ஒயிலாட்டம், மங்கள வாந்தி முழுகி இப்படி நாட்டு மக்கள் சந்தோஷமாக கொண்டாடும்.
அப்பா, மும்மூர்த்தி தேவன் நான் அழைத்து வர வேண்டுமா? வர மறுத்து விட்டால்
உன்னுடைய வீரத்தையும் விவேகத்தையும் காட்டு மகனே.
ஆகட்டும், புறப்படுகிறப்பா.
ஐயா
என் தந்தை உரைத்த பிரகாரம் ஏன் தங்களுடைய பிறந்த விழா வெகு சிறப்பாக நடக்க வேண்டும்.
ஏய்
அப்படி நடக்க வேண்டுமானால் மும்மூர்த்தி தேவரை அழைக்க வேண்டும்.
போலாங்க, பார்க்கிறோம்.
அழைத்தால் வந்தால் பார்க்க வேண்டும், இல்லை என்றால் என் வீரத்தை காட்ட வேண்டும்.
அடி போ.
புறப்படு.
கைலாயம் சென்றால் ஊர்வசி சென்றவள் இன்னும் வரவில்லையே. ஒரு வேளை அவளுக்கு ஆபத்து நேர்ந்திருக்குமா? சரி, எதிர்பார்க்கல இருக்கும், வரட்டும்.
அந்த தேவ தேடியே தேடி பிடிப்பது தேடி பிடித்தவனை கொண்டு வந்திருப்பது எந்த இடம்?
செஞ்சி பெரிய அகரம். அதான் இந்த ஊர் தான் அது.
நான் அதேடா உரைத்தேன்.
ஆ என்ன?
வந்திருப்பது எந்த இடம்? தேவலோகம்.
ஆ தலைவன்.
தலைவன் பொன்னுலக வேந்தன் 100 அசுமேக யாகங்கள் செய்து காமதேனும் கற்பக விருட்சம் ஐராவத வஜ்ராயுதம் சங்கநதி பதமநதி பூச்சக்கரை குடை தாங்கிக் கொண்டு திருப்புறம் அருள் பெறும் தேவருக்கெல்லாம் தலைவனாக விளங்கக்கூடியவன் தேவ இந்திரன்.
ஆ ஆ ஏய் ஆ ஆமா ஐயா,
அவன் எங்கிருக்கிறான் சுத்தி பார்.
சுத்தி பாரு ஐயா. உள்ள அதகரான் அதகரான்.
அதுகிறானா மொழ்றானா?
ஐயோ ஐயோ அதகரான். ஆ ஆ
டேய், உள்ளே அமர்ந்து கொண்டிருக்கிறான். நான் வந்திருப்பதாக கூறிவிட்டு வா.
ஐயா நான் வந்துக்கிறேன். ஓ
நீ வருவது எனக்கு தெரியாதா?
ஆ ஆமா.
நீ வழக்கமா வருவனு தானே? ஒரு புறமா அமரு.
ஏங்க என்னங்க ஒரு புறமா உட்கார சொல்லிட்டாப்ல?
டேய், என்னவென்று உரைத்தாய்?
என்ன நான் வந்துக்கிறேன். என்ன?
ஏ மடையா, பகலவன் கோட்டை அணுகக்கூடிய பைரவன் மகன் மணிகண்டன் வந்திருக்கிறேன் என்று உரைத்தாயா?
ஆ ஆ போ பாரு, இப்ப பாரு பேரு.
அப்படி கூறிவிட்டு வா.
இந்த பகலவன் கோட்டையை ஆளக்கூடிய
கோட்டையா?
பகலவன் கோட்டை
பகலவன் கோட்டை ஆளக்கூடிய பைரவன் மகன் மணிகண்டன் வந்துக்கிறான்.
ஆளக்கூடிய அடே என்னுடைய தாயாதி ஏன் வந்தான், எதற்காக வந்தான் வர சொல்லு.
ஆமா ஐயோ வந்துக்கிறாப்ல. ஐயா உள்ள வர சொல்றாப்ல. ஓ பயப்பத்தோட உட்காந்துக்கிறாங்க.
என்ன ஒரு ஆணவம் இருந்தால் வந்திருப்பது யார் என்று அறியாமல் எப்படி அமர்ந்து கொண்டிருக்கிறான்?
ஆ
அழைத்து பார்க்கிறேன்.
கேட்கல கேட்கல. ஏழை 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 சரி ஏழை பட்ஜெட் ஏழை.
ஆமா, இப்ப குளிர்காலம் பெட்ஷீட் ஏழை விடுறோம். நானு ஏழை விட்டுக்கிறேன். மாடையா, ஒரு முறை அழைத்தேன், மறுமுறை அழைத்து பார்க்கிறேன்.
அம்மா தாயே பிச்சை போடுங்கம்மா, ராவ பிச்சைக்காரர் வந்துக்கிறாமா.
பிச்சை எடுக்கிறேன் நானு.
இல்ல இல்ல
டேய், இருமுறை அழைத்து மாணவத்தோடு வந்து கொண்டிருக்கிறான்.
யாருடா அவன் காலை தூக்குறான்?
யார் தெரியாது? யார் தெரியுமா? ஐயா பார்த்தா எப்படிங்கிறா?
என்ன
ஏய், அவன் தான் காலை தூக்குறத பாத்துக்கிற.
என்னடா?
இன்னும் அவன் கையை புஜம், கையை புஜம், புஜம் புஜம்.
டேய் டேய் டேய், ஒரு வகையில பார்க்க போனால் இவனுக்கு தாயாது பங்காளிடா.
ஓ பங்காளியா?
ஆமா, ஒரு மரியாதை இல்ல, காலை தூக்காம பத்தியா?
ஓஹோ,
நீ வந்து யாரா அவன்?
வேண்டாம்.
சுமாரா, நீ வந்திருப்பது எந்த நாடு?
சும்மாடுறான்.
தேவ உலகம். என்னை பற்றி உனக்கு தெரியாது, ஒரு மரியாதை இல்ல, பங்காளி தானே நீ.
டேய், யாராக இருந்தாலும் சரி, வரும் வெள்ளிக்கிழமை ஏன் தங்கை மகேஸ்வரிக்கு பிரதம விழா, அதில் கலந்து கொண்டு வாழ்த்து தெரிவிக்க வேண்டும்.
டேய்
ஆகினால் பகலவன் கோட்டை நாடி வாடதே வரா போடா வர முடியாது.
டேய், வர முடியாது, போடா போடா, வர முடியாது. மரியாதை இல்லாதவனே, ஆணவக்காரனே.
வந்திருப்பது யாருக்கு தெரியுமா? போட்டு வந்தால் சரி பிடிப்பட்டான், போட்டு வந்தால் சரி பிடிப்பட்டான்.
ஏண்டா, நான் யாரு உனக்கு?
பயம் இப்ப சொல்லிட்டா.
வேத நாயகனா
நான் யாரா உனக்கு?
சாமான் எடுத்தா தானே ஆடுது,
டேய், அடியாத மாடு படியாது.
படியாது.
அடிக்கு முன்னே பயந்துட்டான் பாத்தியா?
அதான் அதான் இருக்காது. அடிக்கடி சும்மா சிரிச்சிங்க அடப்ப.
அப்பனா
நான் யாரா உனக்கு?
தந்தை முறை.
அப்படி இருக்கும்போது சாட்டை கொண்டு வேட்டையாடலாமா?
டேய், எனது வீரம் விவேகம் ஒரு முறையை பார்க்க மாட்டான் இந்த மணிகண்டன்.
எப்ப பாரு வீரம் தானா?
ஏய், நீ பேசிட்டு தான் அடிப்ப. ஐயா அடிச்சு தான் பேசுவாரு.
அடிச்சுட்டு தான் பேசுவேன்.
அப்படியா?
ஐயா பத்தி தெரியாது, உதவாத இடமே கிடையாது. கோட்டை அடிச்சான்னா அவள் தான்.
எங்க எங்க ஓதுவாங்க?
ஏண்டா மாடையா?
விடு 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 விடு.
சரி, வர வேண்டுமா?
புறப்படுவாங்களா?
வரேன்டா.
போ போ போ.
ஆகட்டும்.
நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய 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 ஓம் நமச்சிவாய.
வணக்கம். இந்த கைலாயத்திலே பாமர மக்களுக்கு படி அளக்கக்கூடிய தெய்வம் சிவபெருமானின் பெயர் பெற்று வந்துட்டு வருகிறேன். யார் வருகின்றது?
நாராயணம் நாராயணம் நடராஜனில் தரிசனமே
நடராஜன் தரிசனமே
தில்லை நடராஜனில் தரிசனமே காண கிடைக்காத அற்புதமே புவியில் நடராஜன்.
தரிசனமே. ஆ
எல்லையில்லா அன்பின் வடிவா திகழும்,
ஆ ஆ ஆ
எல்லையில்லா அன்பின் வடிவா திகழும் புவியில் காண கிடைக்காத அற்புதமே.
இல்லை நடராஜல் தரிசனமே.
நாராயணம் நாராயணம் நாராயணம். உங்களை தேடி வந்த காரணம் என்ன தெரியுமா?
என்ன?
பகலவன் கோட்டை ஆளக்கூடிய பாதாள அரக்கன் இருக்கிறானே பைரவன், அவனுடைய மகன் மணிகண்டன் உன்னை தேடி வருகிறான். அவன் தங்கைக்கு பிறந்தநாள் விழாவாம், தங்களை அழைத்து போக வருகிறான். நீங்கள் போகலாமா? போகவே கூடாது. அதற்காகத்தான் ஓடோடி வந்திருக்கிறேன். அதோ பாருங்கள், விரந்தோடி விடுகிறான்.
வந்திருப்பது எந்த இடம்?
ஈஸ்வரர்.
இல்லப்பா, ஈஸ்வரர் கிடையாது, பக்கத்துல அம்மாங்குளம்.
ஈஸ்வரர் ஈஸ்வரர்
டேய், கைலாயம் மும்மூர்த்திக்கெல்லாம் முதல்மூர்த்தி விளையக்கூடிய மக்கள் படைத்த பரப்பொருள் அனைத்து ஜீவ வேதனாசலுக்கு பணிகளுக்கும் தொழிலை மேற்கொண்டு வருகிறான். அவன் எங்கிருக்கிறான்? டேய்,
சாமியா குத்துக்கல்லாட்ட நின்னுங்கிறான்.
நின்று கொண்டிருக்கிறானா?
இதோ பாரு,
யார் நீ?
நான் யார் தெரியுமா? பகலவான் கோட்டை அனுமதிக்கூடிய பைரவன் மகன் மணிகண்டனடா.
ஆளக்கூடிய
இங்கே வர காரணம், வரும் வெள்ளிக்கிழமை என் தங்கை மகேஸ்வரிக்கு பிறந்த விழா, அதிலே கலந்து கொண்டு வாழ்த்து தெரிவிக்க வேண்டும்.
வர முடியுமா முடியாதா?
வர முடியாது, முடியாது. வருகின்றேன்.
வராதா போ.
மோகன கண்ணா மோகன கண்ணன் மாதவ கோகுல மாமணி
மோகன கண்ணா, மோகன கண்ணா,
மோகன கண்ணன் மோகன கண்ணன் மாதவ கோகுல மாமணி
கண்ணா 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 கண்ணா
கோபியனை காத்த குழலிசை மன்னன் கோரும் வரமெனக்கு, கோரும் வரமெனக்கு தாருசம் வண்ணன்
மோகன கண்ணா மோகன கண்ணா.
யாதவ கோகுல ஸ்ரீ மாமணிவன் புல்லாங்குழலிசை இனித்திடும் பூபாலன், புல்லாங்குழலிசை இனித்திடும் பூபாலன் பூதை பாலுண்ட புன்னகை கோவிந்தன்.
பூதகி பால் உண்ட புண்டரி கோவிந்தன்.
புல்லாங்குழலிசை இனித்திடும் பூபாலன் பூதகி பாலுண்ட புன்னகை கோவிந்தன். சாந்தைய பலராமன் சோதரநாளன்,
காஞ்சியில் வளராமன் கோதண்டராமன்.
சாந்தைய பலராமன் சோதரநாளன் தேவகியால் ஈன்ற, தேவகியால் ஈன்ற திருவடி மலர்த்தார் மோகன
மோகன கண்ணன் மோகன கண்ணன்
யாதவ கோகுல ஸ்ரீ மாமணி வண்ணன்.
கண்ணா கண்ணா கண்ணா.
கண்ணன் கார்முகில் வண்ணன் மணிவண்ணன் Govindan ஆபத் பாந்தவன் அநாத ரட்சகன் அபயம் என்றோரை ஆதரிக்கும் தயாநிதி சர்வலோக சரண்யன் துஷ்ட நிகிர சிஷ்ட பரிபாலன் செய்யக்கூடியவன் இந்த வைகுந்த வாசன்.
Silence, silence, silence.
லட்சுமி சமேதனாக இந்த வைகுந்தத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். அரக்கர்கள் தொல்லை இதோடு நீங்கியது. இன்றுதான் சந்தோஷமாக இருக்கிறது.